அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை கன்னிராசியில் புதன் ஆட்சி உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven J studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் மட்டும்தான். புதன் வந்து சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். சுய ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும். ஜோதிடம், ஆசிரியர்கள், வாக்கால் பேச்சால் தொழில் நடக்கும். எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறையில் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில், சினிமா துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்க வைக்கும். புதன் வந்து கடகம், விருச்சிகம், மீனராசியில் சுய ஜாதகத்தில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி ஒரு நிலையில் இருக்காது. பேராசையை கொடுத்து பெரு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். உடலில் நோய் நொடி தொந்தரவுகள்லாம் வரும். கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சு குளறுபடிலாம் ஏற்படும். விருச்சிக ராசி என்பதற்கு பதினேழு ஆண்டுகால புதன் திசை உண்டு. இந்த புதன் திசையில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கலை சந்திப்பார்கள். அதே மாதிரி கடன் பிரச்சனை வரும். உடலில் நோய் நொடி தொந்தரவும் வரும். இதை கொடுக்காம புதன் திசையில் விருச்சிக ராசி என்பவர்கள் கடக்க முடியாது. விருச்சிக ராசிக்கு புதன் வந்து எட்டாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியானவர். அஷ்டமாதிபதி. விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய்க்கு கடும் பகையான கிரகம். விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் உங்கள் தாய் மாமன்களுக்கும் உங்களுக்கும் நட்புறவு பெரிய அளவு இருந்தாலும் தாய் மாமன்களால் உங்களுக்கு பெரிய அளவு ஒத்தாசை இருக்காது. அவர்களால் உங்களுக்கு தொல்லையும் தொந்தரவுகளும் வந்தே தீரும். பதினோராவது வீட்டிலே உபஜய ஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானாதிபதி ஆட்சி உச்ச பலம் பெறும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினேழு நாட்கள், அதாவது புரட்டாசி மாதம் ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை உங்களுக்கு வெற்றிகள் வந்து குவிய போகிறது. அதிக பணம் குவியும்.
செல்வாக்கு உயரும். அரசு அரசியலில் பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் இவர்களெல்லாம் ஜொலிக்கலாம். மக்கள் மத்தியில் பேரும் புகழும் கிடைக்கும். புதன் என்றாலே கமிஷன், தரகர், புரோக்கர், முதலீடு இல்லாமல் கமிஷன் மட்டும் பேசி வாங்கிட்டு அப்படி கைமாற்றி விடக்கூடிய தொழில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் லாபங்கள், பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. உபஜயஸ்தானத்திலே புதன் ஆட்சி பலம் பெற்று சூரியன் கேதுடன் கூட்டணி சேர்ந்து ராகு குரு செவ்வாய் பார்வையில் அமர்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வீடு மனை நிலவல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் இந்த பதினேழு நாட்கள் நீங்கள் சொன்ன விலைக்கு வீடோ நிலமோ சொத்தோ விற்பனையாகும். பூமியால் நிலபல சொத்துக்களால் அடுத்த பதினேழு நாட்கள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் உண்டு. நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலில் அதிக பணத்தை கொடுத்தே தீரும். பதினோராம் இடம் பலமாக இருக்கும்போது இளைய தாரம், இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த பதினேழு நாட்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா ஒரு வரன் இல்லாட்டி ஒரு வரன் செட் ஆகும். நிச்சயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் உண்டு. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டு. உங்கள் பிள்ளைகள் போட்டித் தேர்வில், விளையாட்டில் பதக்கம் பரிசுலாம் வாங்கிட்டு வருவாங்க. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டு. உபஜயஸ்தானத்திலே புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றியாகும். உங்களுடைய சிறிய ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசைப்பட்டாலும் சரி, உங்கள் ஆசைகள் அபிலாசைகள் நிறைவேறும். அதற்குண்டான கால நேரம் உண்டு. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அஷ்டமாதிபதி உச்சபலம் வரும்போது உங்கள் உடலில் ஏற்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். நோய் நொடி இருந்துச்சுன்னா நல்ல மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வீங்க. நோய் உங்களை விட்டு அகன்று ஓடிவிடும். நண்பர்கள் வழியில் நல்ல மகிழ்ச்சி உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய கடையோ, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த பதினேழு நாட்கள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உண்டு. புதிய தொழில் தொடங்கலாம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் மூத்த உடன்பிறப்புகள் இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தாலும் அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள் வழி ஆதாயம் ஆதரவு உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் போகச் சுகம் உண்டு. பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். காதலர்கள் ஒன்று சேரலாம். இளைஞர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். அதற்குண்டான வாய்ப்புலாம் உண்டு. புதன் வந்து நட்பு கிரகம். பரம்பரை பகை இருந்தாலும் அந்த பகையெல்லாம் தீர்ந்து சமாதானப்படுத்தக்கூடிய கிரகம் புதன். நட்பு வழியில், காதல் வழியில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருந்துச்சுன்னா, சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா அதை வந்து சமாதானப்படுத்தி ஒன்று சேர்த்து வைக்க போகிறார். பதினோராவது வீட்டிலே சூரியனுடன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த பதினேழு நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். வேலை செய்கின்ற இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் சக பணியாளர்களிடம் ஏதோ போட்டி பொறாமை பகையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். விருச்சிக ராசி நம்மளுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த பதினேழு நாட்கள் புதிய தொழில் தொடங்கலாம், அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. பதினோராம் இடம் மிக பலமாக இருக்கும்போது நீங்கள் செய்கின்ற காரியங்கள், முயற்சிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். பதவி உயர்வு, இடப்பெயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷனுக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் அல்லது ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், பரமண்டு வேலைக்கு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த பதினேழு நாட்கள் உங்களுக்கு பரமண்டு ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. உபஜெயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே லாபஸ்தானாதிபதி ஆட்சி உச்ச மூலதிரிகோண பலத்தில் தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து தனக்காரகன் குருப்பாரில் இருக்கும்போது அதிக பணம் சம்பாதிப்பீங்க. பணப்பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். விருச்சிக ராசி என்பவர்கள் புத்திசாலித்தனமாக உங்கள் பேச்சு சாதுரியத்தால் உங்கள் தொழில் மூலம், வேலையின் மூலம் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. அல்லது ஒரு சிலருக்கு லாட்ரி, ரேஸு இந்த மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருச்சிக ராசி என்பதற்கு எதிர்பாராத பண வரத்து, எதிர்பாராத பணமழையில் நீங்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு கால நேரமாக இருக்கிறது. இது உங்களுக்கு நல்ல நேரம் தான். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு செல்வாக்கு உயரும். செல்வாக்கு உயர்ந்தாலே நீங்கள் சொல்கிற வாக்கும் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.